ஒற்றை தலைவலி மைக்ரைன் இருக்கிறவங்க கரெக்டான டைமுக்கு வந்து தூங்க போயிடணுங்க. மினிமம் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக ரெகுலராக தூங்கணும். அதே மாதிரி சேம் டைம் ஒரு நாளைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் தூங்குறீங்கன்னா எல்லா நாளுமே வந்து எட்டு மணிக்கு டான்னு தூங்க போயிருங்க. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி வந்து வெளிச்சமாக இருக்கிற செல்ஃபோனை வந்து அதிகமாக பார்த்துட்டு இருக்கவே கூடாது. அதே மாதிரி தான் டிவியும் டிவியும் அதிகமாக வந்து பார்த்துட்டு இருக்கவே கூடாது. காதில் இந்த ஹெட்செட் போட்டிருக்குது, ப்ளூடூத் இயர்பீஸ் போட்டுட்டு பாட்டு கேட்குறது, இது எதுவுமே செய்யக்கூடாது. தூங்குறதுக்கு முன்னாடி நைட் டிரைவ் வந்து கண்டிப்பாக கூடவே கூடாதுங்க. ஏன்னா ஹைவேல வரக்கூடிய இல்லை ரோட்டில் வரக்கூடிய ஆப்போசிட்டில் வரக்கூடிய வெஹிக்கிள்ஸோட லைட்டு வந்து கண்ணில் பட்டுச்சுன்னா நர்வஸ் சிஸ்டம் வந்து இரிட்டேஷன் ஆகும். ஸோ தூங்குறதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். மைக்ரைன் இருக்கிறவங்க நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இந்த மாதிரி இஷ்யூ. அதனால வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ரோட்டில் டிரைவிங் பண்ணவே கூடாது. எக்ஸசைஸுமே வந்து ஹெவியாக வந்து கழுத்து ஸ்ட்ரெயின் ஆகிற மாதிரி எந்த எக்ஸசைஸுமே பண்ணக்கூடாது. அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் பக்கத்தில் இல்லை ரொம்ப நாய்ஸாக இருக்குன்னா மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்படி போறீங்கன்னா டக்குன்னு போயிட்டு உடனே வந்துடுற மாதிரி இருக்கணும். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி பச்சை தண்ணியில் குளிக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக அப்படி குளிக்கணும் அப்படின்னா வெது வெதுன்னு உங்க வா வெது வெதுன்னு இருக்கிற வார்ம் வாட்டரில் குளிக்கிறது தான் ரொம்பவே நல்லது. ஸோ தூக்கத்தையுமே அது வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ப்ளஸ் மைக்ரைன் இருந்தாலுமே உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக ரிலீஃப் ஆகும். அது மட்டும் கிடையாது, தூங்குறதுக்கு முன்னாடி வந்து ஹெவியாக ஸ்பைசியாக இருக்கிற உணவுப் பொருட்களுமே வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ மைக்ரைன் இருக்கிறவங்க இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறையா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் ஒன்று ரெண்டு பாயிண்ட் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டு ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா மைக்ரைன் இருக்கிறவங்க நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருப்பீங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.